அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, நேர்களே, அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது லக்கது கான் லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா என்று சொல்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எல்லா பக்கங்களிலும் அழகிய முன்மாதிரிகளை எங்களுக்கு அவர்கள் தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். அதில் ஒரு பக்கத்தை நாம் பார்க்கின்ற போது சிறார்களுடைய உரிமைகள் சம்பந்தமான தெளிவான சில செய்திகளை சாசனங்களாகவே அவர்கள் அன்று எங்களுக்கு தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். சிறார்கள் மீது எவ்வாறு அன்பு கொள்ள வேண்டும், எவ்வாறு நேசம் கொள்ள வேண்டும், அவர்களோடு எவ்வாறு பழக வேண்டும் என்பதை பற்றியும் அவர்கள் நடைமுறை வாழ்க்கையாகவே எடுத்து காண்பித்திருக்கிறார்கள். சிறார்கள் மீது அவர்களுக்கு அவ்வளவு அன்பு, ஆசை, நேசம் இருந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இன்று இந்த தலைப்பிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறார்களின் உரிமைகள் சம்பந்தமாக சாசனங்களாக அவர்கள் சொல்லி போன சில செய்திகளை இந்த தொடரிலே நாம் உங்களுடைய கவனத்தை கொண்டு வர விரும்புகிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும், உலகத்திலே சிறார்களுக்கென்ற அந்த உரிமைகளை சாசனங்களாக 1989ஆம் ஆண்டு நவம்பர் மாதம்தான் ஐக்கிய நாடு சபையிலே கொண்டு வரப்பட்டு உலகம் பூராவும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டது. எமது இலங்கை நாட்டில் 1991ஆம் ஆண்டுதான் சிறுவர் உரிமை சாசனம் ஐநாவால் வரையப்பட்ட அந்த சிறுவர் உரிமை சாசனம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த சிறுவர் உரிமை சாசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் 1989ஆம் ஆண்டுக்கு முன்னால் உலகத்திலே அது பேசப்படவில்லை அல்லது நடைமுறைப்படுத்தவில்லை. உலகம் பேசப்பட வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் ஐநா சபையின் மூலமாக கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த சாசனங்களை நீங்கள் அல்லாஹுடைய தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளின் ஊடாக, அவர்கள் போதித்த கொள்கையின் ஊடாக, அவர்கள் முன்வைத்த செய்திகளின் ஊடாக நீங்கள் பார்த்தால் இந்த சிறுவர் உரிமை சாசனம் என்பது இன்றைக்கு சுமார் 1435 வருடங்களுக்கு முன்னால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த 6ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப பகுதியிலே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்ற செய்தியை நீங்கள் பார்க்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, அன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களுடைய உரிமைகள் பிறப்பிலிருந்து வளர்ப்பிலிருந்து அவர்களுடைய அந்த பருவ வயதை அடைகிற வரைக்கும் என்னென்ன உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை நடைமுறை ரீதியாக அவர்கள் சொன்னார். அதில் முதலாவதாக இன்றைய உலகம் சொல்கிறது, சிறுவர் உரிமை சாசனமும் சொல்கிறது, பிறக்கின்ற ஒவ்வொரு உயிரும் வாழ வேண்டும் என்ற உரிமை படைத்ததாக இருக்கிறது என்று சாசனத்தின் முதல் அம்சம் சொல்கிறது. அந்த சாசனத்தில் சிறுவர்களுக்கான வரைவிலக்கணம் சொல்லும் போது 18 வயதுக்கு கீழ்ப்பட்ட அனைவரும் சிறுவர்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் உலகத்திலே இந்த 18 வயதுக்கு கீழ்ப்பட்டவர்கள் என்ற இந்த வயதெல்லையை பொறுத்தவரையில் நாடுகளுக்கு நாடு அது வித்தியாசமானதை என்பதை நாம் பார்க்கிறோம். இலங்கையிலும் கூட பல சட்டங்களில் சிறுவர்களுக்கு வயதெல்லைகள் வித்தியாசப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு சில சட்டங்களில் 21 வயது வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில சட்டங்களில் 18 வரைக்கும் சிறுவர்கள் என்ற வரைவிலக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே உலகத்திலே இந்த சிறுவர்களுக்கான வயதெல்லை தீர்மானிப்பதில் வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஆனால் ஐநா சாசனம் என்ன சொல்கிறது என்றால் 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் சிறுவர்கள் என்று சொல்கிறது. இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால் சிறுவர்கள் என்ற இந்த வயதெல்லை எப்போது தீர்மானிப்பதென்றால் ஒரு ஆண் ஒரு பெண் என்ற இந்த சிறுவர்கள் எப்போது பருவ வயதை அடைகிறார்களோ அது வரைக்கும் தான் அவர்கள் சிறுவர்கள். பருவ வயதை அடைந்ததற்கு பின்னால் சிறுவர்கள் என்ற நிலையை அவர்கள் தாண்டி விட்டார்கள் என்று இஸ்லாத்தினுடைய அடிப்படை சொல்கிறது. உதாரணமாக ஒரு பிள்ளை 13 வயதிலே 16 வயதிலே 16 வயதிலோ அது பருவ வயதை அடைகிறது என்றால் 16 வயது வரைக்கும் அது சிறுவராக இருந்தது. பருவ வயதை அடைந்ததற்கு பின்னால் சிறுவர் நிலையை மாறுகிறது. ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் ஒரு தாய்மையை அடையக்கூடிய அந்த தன்மைக்கு, ஒரு தந்தை என்ற நிலை அந்தஸ்தை அடையக்கூடிய அளவுக்கு அவனுடைய எனர்ஜி வளர்கிறது, அவனுடைய உடல் மாற்றங்கள் மாறுகின்றன. எனவே இப்போது அவனை சிறுவர் நிலையில் பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் பருவ வயதை அடைந்ததுடன் உடல் மாற்றங்கள் முழுமையாக மாறுகிறது. அவள் தாய்மை அடைகின்ற பருவத்தை அடைகிறாள். ஒரு ஆணை எடுத்துக்கொண்டால் பருவ வயதை அடைந்ததுடன் அவனுடைய உடல் ரீதியான மாற்றம், எல்லா வகையான மாற்றம் ஏற்படுகிறது. பிறகு அவன் ஒரு தந்தையுடைய அந்தஸ்தை அடைகின்ற நிலைக்கு அவன் மாறுகிறான். ஆனால் சட்டங்களை பொறுத்தவரை நிர்ணயிக்கின்ற போது அவன் எத்தனை வயதில் அவனுக்கு மனம் முடிக்கலாம், மனம் முடிப்பதை வைத்து ஒன்று தீர்மானிப்பது அல்ல, அவனுடைய வளர்ச்சி, அவனுடைய உடல் நிலைமை, அதை வைத்துத்தான் தீர்மானிக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் பொதுவாக பாருங்கள், இந்த பருவ வயதுக்கு இஸ்லாம் கொடுத்த முக்கியத்துவம் மூலமாக உலகத்திலே நடைமுறைக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். அண்மையிலே இந்தியாவில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, அதாவது போகின்ற பேருந்தில் பஸ்ஸில் கல்லூரி மாணவி தன்னுடைய காதலுடன் போகின்ற நேரம் 4 பேர் 6 பேர் சேர்ந்து அவனை கற்பழித்து வீதியிலே வீசிவிட்டு போனார்கள் என்ற செய்தி இந்தியாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. உலகம் பூரா இந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது.
இந்த பெண்ணை கற்பழித்தவர்கள் யார் என்று வழக்கு விசாரணை வந்தது. இன்றைக்கு அவர்களுக்கு தீர்ப்பும் கொடுத்திருக்கிறார்கள். அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மரண தண்டனை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் அதிலேருந்து ஒருவர் அல்லது இருவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் யார் என்றால் 18 வயதுக்கு கீழ்ப்பட்டவர். அவர் இந்த கற்பழிப்பில் நேரடியாக சம்பந்தப்பட்டவர் என்று நீதிமன்றம் குற்றம் சாட்டியிருக்கிறது. வழக்கினுடைய தீர்ப்பு அவர் 18 வயது கீழ்ப்பட்டிருந்தாலும் அந்த பெண்ணை கூட்டாக கற்பழிக்கின்றதில் இவரும் ஈடுபட்டார் என்று சொல்லியிருக்கிறது. எனவே இந்த ப்ரூஃப்கள், அதாவது எல்லாம் நிரூபிக்கப்பட்டதற்கு பின்னால் 18 வயது மேற்பட்டவர்களுக்கு மரண தண்டனை நீதிமன்றம் கொடுத்தது. 18 வயது கீழ்ப்பட்டவருக்கு வேறொரு தண்டனை கொடுத்து வைத்திருக்கிறது. நீங்கள் இந்த இடத்துல பாருங்கள், ஒரு பெண்ணை கற்பழிக்கின்ற அளவுக்கு ஒரு ஆணுடைய உடல் வலிமை மாறி இருக்கிறது. இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டும். ஒரு பெண்ணை பலவந்தப்படுத்தி கற்பழிக்கின்ற அளவுக்கு அவனுடைய உடல் வலிமை வளர்ந்திருக்கிறது. அவனுக்கு ஆற்றல் பிறந்திருக்கிறது. அவனுடைய சென்சிட்டிவ் எல்லாம் மாறி இருக்கிறது. உணர்வுகள், உணர்ச்சிகள் எல்லாம் மாறுகிறது. அவனால் இந்த நிலையை அடைய முடிகிறதுன்னு சொன்னால், இப்படி அடைந்தவன் ஒரு பெண்ணை அநியாயமாக கற்பழித்து பிறகு அந்த கொலையிலும் அவன் ஈடுபடுத்தினால் இவனை மறுபடியும் சிறுவருடைய அந்த சாசனத்துக்கு கீழ் 18 வயது கீழே கொண்டு வந்தவனுக்கு தண்டிக்க வேண்டும் என்று உலகம் சொல்லுகின்ற சட்டம் நியாயமானதா என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். அல்லாஹுடைய தூதர் கொண்டு வந்த மார்க்கம் எப்படி சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த பருவ வயதுக்கு பின்னால் அவனை சிறுவன் என்று நீங்கள் பார்க்கக்கூடாது. உடல் ரீதியாக அவன் சிறுவனாக இருக்கலாம், ஆனால் அவனுடைய செயற்பாடு சிறுவனுக்குரிய செயற்பாடாக அது இருந்தது இருக்கவில்லை. அவன் திருமணம் முடித்த ஒரு பெண்ணை வாழ வைக்கக்கூடிய வயது 18 வயது, சாதாரண வயது அல்ல. ஒரு பெண்ணும் ஒரு திருமணம் முடித்து தாய்மை அடையக்கூடிய வயது இது சாதாரண வயது அல்ல. 16 வயதிலிருந்து முடிக்கலாம். எங்களுடைய பரம்பரை இலங்கையாக இருந்தாலும் இந்தியாவாக இருந்தாலும் வரலாறு, ஆரம்ப கால வரலாறை பாருங்கள். 12 வயதில் மணம் முடித்தவர்கள் தான் அந்த காலத்தில் இருந்திருக்கிறார்கள். 12 வயதிலே ஆண்கள் மணம் முடித்திருக்கிறார்கள், பெண்கள் மணம் முடித்திருக்கிறார்கள், பிள்ளைகள் பெற்றிருக்கிறார்கள். ஒரு குடும்பத்துக்கு 10 பிள்ளைகள், 12 பிள்ளைகள் ஒரு குடும்பத்தின் பிள்ளைகளுடைய எண்ணிக்கை இருந்தது என்றால் அதுக்கு ஆரம்ப கால வரலாறு. இப்போதுதான் நவீன காலங்கள் வந்து, நவீன வசதிகள் வந்து, நவீன சட்டங்கள் வந்து கொண்டிருக்கின்ற காலம். நாங்கள் திரும்ப ஒரு 50 வருடங்களுக்கு பின்னால் போய் இந்த வரலாறு பார்த்தால், அப்போது 16 வயதில் மனம் முடித்தவர்கள் இருக்கிறார்கள், 12 வயதில் மனம் முடித்தவர்கள் இருக்கிறார்கள், 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் மனம் வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய வாழ்க்கையாக அன்றைக்கு நிர்ணயித்திருக்கிறார்கள். காலங்கள் மாறுகின்ற போது வயதெல்லைகள் சட்டங்களை இவர்கள் மாற்றுகிறார். ஆனால் பேசிக் என்ன, அடிப்படை என்னென்றால், ஒருவன் பருவ வயதை அடைந்தவுடன் திருமண வாழ்க்கைக்கோ அல்லது தாய்மையுடைய அந்த நிலைக்கோ அவன் மாறுகிறான். எனவே இன்றைக்கு டில்லியில் நடந்த இந்த கற்பழிப்புடைய வழக்கை நீங்கள் இந்த கோணத்திலே பாருங்கள். இப்படி கற்பழித்தவன் கொலை செய்தவனை சிறுவன் அந்தஸ்திலே அவனுக்கு கொடுக்கப்பட்டு அவன் காப்பாற்றப்படுவானாக இருந்தால், கற்பழித்து இழந்து போன அந்த பெண்ணுடைய வாழ்க்கையிற்கு முடிவு என்ன? இன்னும் பல பேர் அதற்கு தூண்டுவதற்கான வாய்ப்பாக இருக்க போகிறது. சிறுவர்கள் 10 வயதுக்கு கீழ்பட்டவர்கள் இப்படி கற்பழிப்பார்கள் எங்களால் கற்பனை செய்ய முடியாது. ஏனென்றால் இந்த பருவ வயதை அடைகின்ற போதுதான் மனதோட ஓமோன்கள் மாறுகிறது, அவனுடைய உணர்ச்சிகள் சிந்தனைகள் மாறுகிறது. அவன் அந்த அந்த கிளர்ச்சி அடைகின்ற பருவத்துக்கு அவன் மாறுகிறான். அப்போது அவன் கற்பழிப்புக்கு ஆளாகுவான், கற்பழிப்பு செய்ய வேண்டும் என்ற சிந்தனைக்கு அவன் போகுவான். இஸ்லாம் எவ்வளவு அழகாக, நீதமாக, ஒரு நியாயமாக, தர்மமாக ஒரு வார்த்தையை இந்த அடிப்படையில் சிறுவர்கள் நிர்ணயித்திருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எனவே இந்த சிறுவர்களை நிர்ணயிக்கின்ற வயதிலே உலகம் பூரா வித்தியாசமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் சொல்கிறது பருவ வயதை அடைகிற வரைக்கும் தான் சிறுவர்கள். இரண்டாவது, உயிர் வாழும் உரிமையை பற்றி பேசினார்கள். பிறக்கின்ற ஒவ்வொரு பிள்ளையும் உயிர் வாழ வேண்டும் என்ற உரிமை படைத்தவர். அவர்களை யாரும் கொல்ல முடியாது, கருவிலே கூட கலைக்க முடியாது, வறுமையின் காரணமாக கொல்ல முடியாது. அப்படி செய்தால் கொண்டவர்களை கிரிமினல் லோ, குற்றவியல் சட்டத்தின் கீழ் அவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட காலத்திலேயும் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டு கொண்டிருந்த காலம். அது ஆண் பிள்ளைகள் அல்ல, பெண் குழந்தைகள் மட்டும் கொலை செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள். அல்லாஹு தஆலா தன்னுடைய நபிமார்களுடைய வரலாற்று குறிப்பை குர்ஆனிலே சொல்கிறார். எந்தெந்த காலப்பகுதியில் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள், என்ன முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் அனுப்பப்பட்டார்கள், பிரசாரத்தின் பல வடிவங்களை அல்லாஹ் சொல்கிறார். அதில் ஒன்று ரசூலுல்லாவுக்கு முன்னால் வந்த நபி மூசா நபியுடைய காலம். மூசா நபியுடைய காலம் என்பது ஜீசஸ் என்று சொல்லக்கூடிய ஈசா நபியுடைய காலத்துக்கு முற்பட்ட காலத்தில் வாழ்ந்தார்கள். அன்றைக்கு இருந்த ஆட்சியாளன் தன்னுடைய ஆட்சிக்கு பிறக்கின்ற பிள்ளைகளால் பங்கம் விளைவிக்கப்படுமோ, எதிராக வருவார்கள் என்று பயந்து ஆண் குழந்தைகளை அவன் கொலை செய்து கொண்டு பெண் குழந்தைகளை உயிர் வாழ வைத்தான். அந்த கொலையை தடுப்பதற்காகவும் அந்த யகூதிகளான யூதர்களுடைய வாழ்வுரிமைக்காகவும் அல்லாஹ் இறை கோட்பாட்டை கொடுத்து அவர்களை பாதுகாக்கின்ற பணிக்கு ஒரு தூதராக அனுப்பி வைத்தார். உயிர் வாழுகின்ற உரிமை எல்லோருக்கும் உண்டென்று முதலில் சொன்னது குர்ஆன். இந்த சாசனங்கள், இந்த ஏற்பாடுகள் உலகத்தை உருவாக்குவதற்கு முன்னால் சொன்னது குர்ஆன். அல்லாஹு தஆலா இந்த உலகம் இன்றைக்கு ஏற்படுத்துகின்ற ஏற்பாட்டு நவீன முறையே அடிப்படையானது. எல்லோரும் ஜீசஸுடைய காலத்தை வைத்து தான் உலகத்தை கணிக்கிறார். அதற்கு முன்னாலே அல்லாஹு தஆலா உயிர் வாழும் உரிமையை பற்றி குர்ஆனில் பேசியிருக்கார். அதற்காக ஒரு நபியும் அனுப்பப்பட்டிருக்கிறார். மூசா நபியுடைய காலத்தில் ஆண் பிள்ளைகள் உயிரோடு கொலை செய்யப்பட்டதை தடுப்பதற்காக அல்லாஹ் அனுப்பி அந்த மக்களுடைய, அவர்கள் யார் யூதர்கள் என்று சொல்லுகின்ற அந்த மக்களுடைய அடிப்படை இந்த உரிமையை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் அனுப்பினான்னு குர்ஆனில் சொல்கிறார். நபிகளார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயும் பெண் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த கொலையை தடுப்பதற்காக அல்லாஹ் தன்னுடைய ஏகத்துவம் என்ற இறை கோட்பாட்டோடு இந்த பணிக்கும் சேர்த்து அனுப்பி வைத்தான். அன்புக்குரிய சகோதரர், அல்லாஹு தஆலா அதை குர்ஆனில் சொல்கிறான், வைதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா லல்லா வஜ்ஹு முஸ்வத்தன் வஹுவ கலீம்.
ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று அவனுக்கு நன்மாராயம் சொல்லப்பட்டாலும், உண்மையிலே குடும்பத்திலே ஆண் பிள்ளை பெண் பிள்ளை பிறந்தாலும் பொதுவாக நிறைய பேர் பெண் பிள்ளைக்கு ஆசைப்படுபவர்களும் இருக்கிறார்கள். அப்படி ஒரு குழந்தை கிடைத்தது நன்மாராயம் சொல்லப்பட்ட அவனுடைய முகமெல்லாம் அப்படி கருகி கோபத்தால் அப்படியே இறுகி போகிறது. இதை எப்படி இந்த சமூகத்திலிருந்து மறைப்பது என்று அவன் தனக்கு ஏற்பட்ட இழிவாக கருதினான். பெற்ற குழந்தையை தந்தை குழி தோண்டி புதைத்த காலத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக நின்று தனியாக போராடினார்கள். பிறக்கின்ற குழந்தைக்கு உரிமை உண்டு, வாழ வேண்டும் என்று சொன்னார்கள், வாழ விடு என்று சொன்னார்கள். ஒரு நபித்தோழர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், ஐயு தம்பி இந்த அல்லாஹி அக்பர், அல்லாஹ்விடத்திலே மிக பெரும் பாவமாக கணிக்கப்படுவது எது? அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் உன்னை படைத்திருக்கின்ற போது நீ அவனுக்கு நிகராக ஒருவனை ஏற்படுத்துவது, இணையாக ஒருவனை ஏற்படுத்துவது மிகப்பெரிய பாவம் என்றார். அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு பின்னால் என்ன பாவம் என்று கேட்டார்கள். அன் தகுத்துல வலது ஹஷியத யத்அமாக், நீ பெற்றெடுத்த பிள்ளை உன்னோடு உணவு உண்ணுமோ என்று பயத்துக்காக நீ கொலை செய்கிறாயே, அது மிகப்பெரிய பாவம் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களை, குழந்தையை தன்னுடைய வறுமைக்கு அஞ்சி பயந்து இழிவாக கருதி இப்படி பல்வேறு காரணங்களுக்காக பெண் குழந்தைகளை அவர்கள் உயிரோடு போட்டு கொலை செய்தார்கள், குழி தோண்டி போட்டு மண் போட்டு புதைத்தார்கள். இந்த கொடுமையை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இஸ்லாமிய சட்டம் நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே ஜுஹைனா என்று சொல்கின்ற கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண் விபச்சாரம் புரிந்த குற்றத்துக்காக கொண்டு வந்து நிறுத்தப்பட்டாள். அப்போது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண் விசாரணைக்காக வந்த நேரம் அந்த பெண் கருவுற்றிருந்தாள், விபச்சாரம் செய்து கருவுற்றிருந்தாள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விபச்சாரத்துக்கான தண்டனை கொடுப்பதற்கு முன்னால் சொன்னார்கள், அவருடைய அந்த பெண்ணுடைய சொந்தக்காரரை அழைத்து, பொறுப்புதாரியை அழைத்து சொன்னார்கள், இந்த பெண்ணை கவனமாக நீங்கள் போய் பராமரித்து வாருங்கள், குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பின்னால் அந்த பெண்ணை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். அந்த தாய் 10 மாதம் சுமந்து குழந்தையை பெற்றெடுத்த பிறகு அந்த ரசூலுல்லாஹிடத்தில் வரும்போது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீ பெற்றெடுத்த குழந்தைக்கு பாலூட்டி அதை பால் மரக்கடித்து செய்வதற்கு பின்னால் நீ வான்னு சொன்னார். பாலூட்டி மரக்கடிக்க செய்வதற்கு குறைந்தபட்சம் 2 வருடங்கள் பிடிக்கும். அது வரைக்கும் தண்டனை பிற்படுத்தினார்கள். ஏன்? பிறந்த குழந்தைக்கு தன் தாயிடத்திலே பால் அருந்துகின்ற உரிமை இருக்கிறதுன்னு சொன்னார்கள். இன்றைக்கு உலகம் பூராவும் அதை ஏற்றுக்கொண்டது. முதல் தாயுடைய அந்த பால் தான் குழந்தைக்கு உணவாக கொடுக்கப்பட வேண்டும் என்று உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று சொன்னார்கள், பெற்ற குழந்தைக்கு நீ பாலூட்டி வள என்று சொன்னார்கள். வளர்த்ததுக்கு பின்னால் அந்த பிள்ளையை எப்படி தூக்கிட்டு வருகிறான்? அந்த பிள்ளை ரசூலுல்லாஹிடத்தில் அந்த தாய் சுமந்து வரும்போது அது ரொட்டியை சாப்பிட்டு கொண்டு இருந்ததாக இந்த ரிவாயத்துகள் அறிவிப்புகள் எங்களுக்கு சொல்கிறது. அதற்கு பின்னால் தண்டனை கொடுத்தார். காரணம், இது கிரிமினல் லோ.
குற்றவியல் சட்டத்தில் யாருக்கும் பாகுபாடு காட்ட முடியாது. எனவே ஒரு பெண் கொலை செய்து விட்டு வந்து தன்னுடைய குழந்தையை காட்டி நான் என் பிள்ளையை வளர்க்க வேண்டும், எனக்கு கொலை தண்டனை தராதீர்கள் என்று சொன்னால் உலகம் அங்கீகரிக்குமான்னு நீங்கள் அந்த கோணத்தில் பார்த்து இந்த சட்டத்தை யோசித்து பாருங்கள். சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். அங்கு அதுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறைப்படுத்தி அந்த பிள்ளைக்கும் உயிர் வாழ்கின்ற உரிமையும் அது போஷிக்கப்பட வேண்டிய அடிப்படை உரிமையையும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து அந்த பிள்ளையினுடைய உரிமையை பாதுகாத்து உலகத்தினுடைய இன்றைய சாசனத்தின் முதல் அம்சங்களை நபிகளார் அன்று நிறைவேற்றினார்கள். எனவே பிறக்கின்ற குழந்தை அது கருவில் இருந்தால் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக கொல்வதற்கு அனுமதி இல்லை என்ற அடிப்படை உரிமையை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து கொடுத்தார்கள். இதனுடைய இன்னும் சில தொடர்களை நாம் மீண்டும் பார்ப்போம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.